நீ தான் ஒரு மரியாதை இல்லாத பேசுற. நீ தான் என்ன இப்படி ஒரு மரியாதை இல்லாத ஒரு மனுஷன். என்ன கொம்மானான்றாங்க? என்ன கொம்மானான்றாங்க? டோபரே டோபரே வாடா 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 அடிக்கு வாடா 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 ஐயா அட கொம்மா தாலியா இருக்கா. டேய் டாபர்
உன் தாலியா நான் அறுத்து வச்சுக்கிறேன்.
டாபரே வேணாம்.
ஏய் போடி தேவடியா தொப்புள் தத்து பாரு.
ஐயோ என்னடா புரியல.
நான் எங்க புளி மாத்தாட்டு எங்கன்னா ஒரு ஆகி சாப்பிட்டு நான் போறேன்.
சரி
வந்து ஏன்டா வீடு கட்டல, எதுக்குடா வீடு கட்டல, சொந்த வீடு கட்டாண்டா கட்டாண்டான்றானுங்க.
யாரு?
பொதுமக்கள் சும்மா இருக்க மாட்டேன்றானுங்க.
அப்புறம் என்ன பண்ண? ஆ
நானும் அங்கங்க கேட்டு பார்த்தேன், ஒருத்தன் கூட இடம் தர மாட்டேன். என்ன பண்ணுவா? சரி ஏடா ஒரு சென்டாவது கூடானா கூட கூட மாட்டேன்.
யாருமே வா.
ஆ பாத்ரூம் மாரி ஒன்று கட்டின்னு இருக்குண்டானோ எவனும் கூட மாட்டேனா.
ஆ
ஊர் தலைவர் கூட கேட்டான் அவரும் தர மாட்டேன்றாரு. கவுன்சிலர் கேட்டால் அவரும் தர மாட்டேன்றாரு.
அப்புறம்
எம்எல்ஏ கூட அவரும் தர மாட்டேன்றாரு. என்ன பண்ணுவா?
அப்புறம் என்னாச்சு?
எங்க அப்பா வீடு தர வீடு தரனா வீடு எல்லாம் போயிடுச்சுடா அப்படின்றாங்க.
அட கடவுளே.
என்ன பண்ண சொல்றேன்னா பார்த்தேன், நான் முயற்சி பண்ணேன்.
அப்புறம்
நான் டெல்லி கவர்மெண்ட் கூட கேட்டேன், அவங்க கூட வீடுலாம் புல்லாகி போச்சுப்பா கிடையாதுன்ட்டான்.
ஆ ஆ இப்போதைக்கு இல்ல.
ஆமா முயற்சி பண்ண நான் வாரான்.
ஆ ஆ அப்புறம்
ஏன் இவனுங்களாம் நான் கேட்டு கிடக்குறேன், என்ன கொய்ப்பா எனக்கு ஆண் சிங்கம் நானு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு பத்து பேர் என் ஃப்ரெண்டெல்லாம் சேர்த்துக்கினேன்.
ஆமா ஆ அப்புறம் என்ன பண்ண? சேர்த்துக்குன்னு
சேர்த்துக்கின பெங்களூரு ஹைவேஸ்க்கு இருப்பார் நடு ரோட்ல நைட்டோட நைட்டு ஒரு மத்த வீடு கட்டேன்.
ஆமா.
கட்டிட்டோமா, ஒரு வண்டி இந்த பக்கம் போகலாம் அந்த பக்கம் போகலாம் நின்று கிடக்குது.
அப்புறம்
அவளை பாறான் டெல்லி கவர்மெண்ட் எனக்கு தேடி கிடக்குது.
அட தாலியா இருக்க பையா, எவனும் இடம் கொடுக்கணும்னா அதுக்கு நான் ஹைவேஸ் ரோட்லயே கட்டுவேன்.
ஆ கட்டுவோமா கட்டுவான், கட்டிட்டு தேடி கிடக்குறான்.
ஏன் கட்டு?
நான் என்ன பண்ணேன், அட்ரஸ் வேற மாதிரி போட்டேன், என் வேற போட்டேன், இன்ச்சில் வேற போட்டேன்.
என்னன்னு
மூணாவது வீட்டுக்காரன் தூக்கி போட்டாங்க.
மானமா இல்ல சனினே.
எடுக்கடாக்கிட்டு
ஒரு பேரை போடுறவங்க கூட ஒரு இனிஷியல் மாத்தி போடுவாங்களா?
போட்டேன்னா அதனால தான் நான் தப்பு செய்ய என்ன கண்டுபிடிக்க முடியல.
பேரை கூட ஏச்சி மூடு மூடு மூடு.
என்ன ஆதார் அட்டையில வேற பேர் தாங்குது என்று தெரியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. டெல்லி கவர்மெண்ட்டே நான் ஏமாத்துவாங்க. ஏய்
ஏய்
தட்டி தூக்குறாங்க.
ஏ தாலி அறுத்த பையா, எங்கடா எங்கடா கை வைக்கிற?
ஓ டபா நீ நானும் பேசுமா பேசுவா, என் தம்பி கிட்ட போவாத நீ.
நான் எங்க
அவன் மோசமான பையன், உன் இறங்கினா கதகளி ஆட்டி போடுவான். ஆட்டு வச்சுக்கோங்க. எப்படி பேச பேச அவங்க நான் போற, அவனா நல்ல பையன், அவன்லாம் நீ எதுவும் சீண்டாத, நீ நீ பேசாத.
என்னடா தேவையில்லாதெல்லாம் பேசாத இவனே. என்னடா என்ன அடா கோமா டாபரு,
என்ன இவ்வளோ என்ன ஏய் சூர்யா நம்மளை யாரு பேசுவியா?
என்னடா வந்தது வர?
என்ன நான் போனாதான் பத்து பேர் பின்னாடி வரானா?
ஏன் என்ன நான் போன வரானா?
எப்படியா பாரு, சாரியாவே இருக்கு, சாரியாவே இருக்கு.
அவன் வர மாட்டான். வேணாம், அதுவா ஓட்டிங்க. யார் வரது? போ போ, இங்கதான் அடிப்பேன். அங்க நீ
என்ன என்ன வேற எங்க போய் என்ன பண்றது? ஏதோ இன்னைக்கு என் நேரம் சரியில்லை, நான் என்ன பண்றது?
பாத்துட்டா.
ஒண்ணு
என்னம்மா கேரளா தென்னை மரம் இருக்கிற?
ஏன்
கேரளா தென்னை மரம் பாத்துக்கிறியா? ஒவ்வொரு இளநீர் தெரிஞ்சு வச்சிருக்கோம். அப்படிங்கிற ஒரு ஆள். இது கேரளா எது வந்தாக்கா அப்படியே இளநீர் அப்படியே சீவிட்டு குடிப்பேன்.
ஏ
ஜவுளியா
என்னடா என்னடா அப்படி ஒரு ஆசை கிடக்குற, அப்படி ஓட்டிங்கன்னு ஓடியாடுற.
மோ அண்ணன் தெரியலமா, உன்னை பார்த்தா வந்து புடிக்கிற மாதிரி தோணுது.
ஆ புடிக்கிற மாதிரி தோணும்.
அதனால தான் பத்து பேர் பின்னாடியே சுத்துறான்.
உன்னை பார்த்தா கூட புடிக்கிற மாதிரி தோணும். இப்படி நிக்கிற நிக்கிறியா?
ராயா நீ என்ன படி என் தம்பிக்கிட்ட போவாத. அதெல்லாம் மோசமான பையன்.
யாரு அவன் வந்துக்கிறானா?
என் தம்பி சிவப்பா இருப்பான். பாத்தினா தூக்கி முத்தம் குத்துருவேன். ம் அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன். அவன் படுத்துங்கிற வரைக்கும் தான் அமைதியா இருப்பான். ஏந்திட்டான்னு வச்சுக்க, நம்மள நீ தாங்க மாட்டேன், கதின்னு ஓடி போடுவேன்.
என்ன சொன்ன? என்னடா சொன்ன அவன்?
ஆ அப்புறம் இறங்குனா நீ கத்தின்னு ஓடி போடுவ.
ஆ ஏன் என்ன?
ஐயோயோ ஐயோயோ ஐயோ.
ஐயோ ஏன் என்ன அதுக்குள்ள என்ன ஆச்சு? இன்னும் மாறியா தானே வரத்துக்கிட்ட.
திங்க திங்குன்னு நடக்கிற நடக்கிற உன்னை விட்டு போட்டு உங்க வந்துட்டா வர. திங்க திங்குன்னு நடக்கிற நடக்கிற உன்னை விட்டு போட்டு உங்க வந்துட்டா வர. குடு குடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திரும்பி பார்த்தா ஜிப்புமா காணும். குடு குடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திரும்பி பார்த்தா ஜிப்புமா காணும். மைமா ஏ மைமா இந்த மாமே உனக்கு தானா?
ஓ குத்தாடி என்னடா?
சத்தியமா சொல்றமா, உன் பின்னாடி தாக்க சொல்ல என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ. அப்படியே இருக்கிறமா, அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற. ஆனா எதிர்க்கு பார்க்க சொல்ல என் மாமியார் மாதிரி இருக்கிற.
ஏய் என்னடா தேவையில்லாத மணிக்கிற என்னடா?
நீ நிக்கிற மாதிரி அப்படியே அப்படியே எப்படி
ஆமா டாபர் என்ன
எப்படியா சாரி?
என்ன வெளியே வந்திருக்கேன்?
யாரு உங்க ஆள் வந்துங்கிறான்?
எந்தாலு?
ஆ உங்க காதலன் ஆள வந்தான், தளபதி வந்துங்கிறாரு.
ஆ சொல்ல
சொல்லாம் தான் மாட்டான். அதுக்காட்டி அந்த ஐஓஎஸ்காரன் தேடிங்க தானா?
ஆ
ஐயோ சின்ன தாலி யார் போட்டது?
ஐயோ இதுயா கேக்குற? ஒன்னும் இல்லைங்க, பேக்கரி கடைக்கு போயிருந்தேன்.
ஆ பேக்கரி கடைக்கா?
ஆமா பேக்கரி கடைக்காரன் பார்த்தா பாரு.
ஆ ஆ போட்டானா? உன் ராஜி நான் தெரியலப்பா, அவனை பாக்குறவெல்லாம் போடுறாமா. சரி கேட்டியா வந்துட்டு போறான் அந்த பையன். ஆ ஆ சரி சரி, ஆ வந்துட்டான் வந்துட்டான். இது எத்தனை ஆகுதா?
எங்கடா நாற்பத்தி
நாற்பத்தி எட்டு வர்றது நாற்பத்தி ஒன்பது. இந்த ஊர்ல எப்படின்னா பிப்டி அடிச்சுடு உம்மால குமரி கடாச்சு.
இந்த ஊர்லயா? என்ன பாத்து வைக்கிறியா?
அதெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஏ பாத்து வைக்கிறது வைக்கிற.
அப்போ
சி என்னங்க
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
தூக்கிட்டாரான். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான். இந்த நாற்பத்தி ஒன்பதாவது கொசுரு. ஏ இறங்கடா போதும், தூக்கம் தூக்கி அடிப்பீங்க. ஏன்னா புதுசா தூக்காண்டா. ஆஹா அப்பா என்ன நாதா, ஐயோ தெய்வமே தெய்வமே.
உன்னதான் தூக்குறான்.
அப்படித்தான் வீட்டுக்கார பக்கத்தில் சொல்லும். வெளியே போட்டான்னு அந்த கம்யூனிட்டி எங்க போனான்னு தெரியல, ஒன்றும் துண்டுறது கூட வரலையாது. அது எங்க தான் சுத்திங்க இதை கூட்டிட்டு அத்தான் எட்டி பார்த்தேன்.
ஏய், தனிமையில் ஏறாது.
ஆ லூஸ் ஆயிட்டேன். என் பொண்டாட்டி தாலி சேட்டு கடையில் வைக்க சொன்னான்.
அதையா நீ போட்டுக்கிற?
சேட்டு கடைக்கார எனக்கு தெரியாது, அம்மாக்கு ஒன்னா தெரியும்.
சரி,
போன வாரம் கூட ஒரு வாரம் அங்கே தான் தங்கியிருந்தாங்க.
போய் விட்டவனே நான் தான்.
ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட பார்க்கல.
ஏய், அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று நினைக்கட்டான்.
ஒட்டியாலமா
அதற்கு சேட்டுக்கடை அடையாளம் வேண்டும் என்று நினைத்தான். அதற்காக சாருமதி
அதான் அம்மால வச்சு ரவி ரவி செஞ்சானா.
அருமையா செய்வானே.
ஏ கூட்டி குடுக்குற வேலை கூட பாக்குற பாரு. சரி கூப்பிடுறா,
ஒட்டியான செய்வது தாகமா இருக்கிற நீர் சென்றிருக்கிறேன்.
அதுக்கு ஒரு கதை சொல்லு. கூப்பிடுறாங்கள என்ன பண்றது?
வேற வழி. ஏ சாருமதி,
ஏ வாடி செவடியா
சாருமதி,
மாமா மத்தியா வரா பாரு. ஆ போர் படைக்குது அது சொன்ன
போர்ப்படை. அதுக்கே போடுன்னு படக்குதா படக்கு.
சீக்கிரம் போய் கொடு கொடு.
எருமை வச்சுக்க சொல்லிங்கிறா நீ வேற. ஆ சரி வரட்டா.
அதுக்கே மொத்தம் பில் பண்ணுவோம் உட்காந்து தேவலத்தெல்லாம்.
நீ வேற என்னடா பேசுற? நீ வேற ஒரு மரியாதை இல்லாத பேசுற. நீ வேற என்ன இப்படி மரியாதை இல்லாத ஒரு வார்த்தை? என்ன பொம்மாடா?
இல்லை, நான் பண்ண உன்னை நான் நிறைய நான்
என்ன பொம்மாடா? டோமரே டோமரே
ஏய்
வாடா. ஐயா அட பொம்மா தாலியா இருப்பா. டேய் டாபர்
உன் தாலியா நான் அர்த்தம் வச்சுக்கிறேன்.
டாபரே வேணாம்.
ஏய் போடி தேவடியா தொப்புள் தத்து பாரு.
ஓ என்னடா?
தூக்கின்னு காட்டுறான், வாங்கடா வாங்கடா தேவடியா. அவ எனக்காக தூக்குறான், அங்க தூக்குறான், வாங்கடா பாருங்கடா வாங்கடா. தேவடியா
நான் கார்த்தி அண்ணன் என் கூட பேசுறது அவதுலாம் நேற்றுக்கு.
ஏய் நான் யாருன்றா?
ஏய்
அவ்வளவுதான் பாக்குறியா?
மைக்குடா.
ஏய் அப்ப என்ன போச்சு? நீ ஏன்டா நம்புற?
உங்களால நான் அடி வாங்கினேன்.
பாங்க எனக்கு
இரு இரு, வரேன்.
ஏய் அவன் கொஞ்சம் அப்படிதாங்க.
நோ நிறைய கிடைக்கும். நான் சரி
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
சாருமதி பாக்கத்தான் வந்தியா?
இதில் என்ன சந்தேகம்?
அம்மா தூரத்துல பார்க்க வர ஆம்பளை எவ்வளவு நேரமா காத்திருக்க?
பிறகு காத்திருப்பதானே காதலுக்கு அழகு சாருமதி.
என்ன மறந்துட்டீங்க தானே?
மறந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய், அதுதான் கிடையாது.
நீங்க அங்க வேலை போற, நான் அங்க வேலை போறேன்.
டிஸ்டர்ப் you ஆகாது.
சாதம் சாப்பிட்டியா?
ஆ ஒத்தடி அடிக்குதா?
ஏய், என்னடா பண்றாங்க?
போடா, போட்டு போடா. அத கீழே போடு, அத கீழே போட்டு போடா.
ஏ போடலாம் தான் பாக்குறேன், டைம் கிடைக்கல. என்ன
போட்டு போடா.
வேற ஏதோ
மொத்த மொத்தா புரியும்.
நான் சொன்னேன்,
ஏய், அது பொறுமையா வைடா, தீந்துட போகுது.
நான் எப்பவுமே பொறுமையா தான் வைப்பேன், நீங்க தான் அடிச்சுட்டு போறீங்க.
ஏய், நாங்க எங்க அடிச்சிட்டு
ஏ உன்ன சொல்றேன், நீ ஏன்டா இதெல்லாம் வரா? ஏய் இது அவங்களுக்கு விஷயம்டா. ஏய் நீ கூட சேர்ந்துரு போல அதான் கூட.
எதா கூட
ஐயோ ஐயோ சேத்தானா பாருங்களே.
இவன் டாபருங்க.
நீ தேவடியா
ஏய், எப்படி வாங்க சிரிச்சுங்கிறவ என்ன என்ன தலையில இங்க பாருங்க, வாங்க. அந்த பொண்ணு பாருங்க, தலையை அடிச்சுது. என்னடி தலையை அடிச்சுது? என்ன
ஏய் ஏய்
என்னவா அவனுக்கு எப்படி தெரியும் நான் தேவடியானே? அவனுக்கு தான் தெரியும். இல்லங்க, அவனுக்கு மட்டும் தாங்க தெரியும்.
ஏய் அப்படி விடுறா.
அவனுக்கு தாங்க ஒரு வீடியோ நான் அனுப்பிச்சு விட்டேன்.
அந்த ஊருக்குள்ள சொல்லாங்க. தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்து விட்டாய், அதை மன்னித்து ஏற்றுக்கொள்வதான மனித இனம். அதை தெரியாமல் தலையே சொல்லுகிறார். தர்மதை, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி திரும்ப துடிக்கிறது.
பத்துனுக்குறானே அதுவா அவன் மேல.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போல் ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் ஆடலாம் பாடலாம். கொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பார்க்கும் பார்வைகள், பார்க்கும் பார்வைகள் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஆடலாம் பாடலாம்.
சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடங்கள் மன்னர் லீலைகள் இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்.
தங்க பாவை அங்கங்கள், தங்க பாவை அங்கங்கள்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் பாடலாம்.
கட்டு காவல்கள்
கட்டு கவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்,
கட்டு காவல்கள் விட்டு செல்லும் பெண் என்னை
பின்னிக் கொள்ளட்டும்.
மயில் பாதி என்னோடு மீதம் உன்னோடு.
பலே.
மயில் பாதி என்னோடு மீதம்
நான் கொஞ்சத்தான் கோடை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் பாடலாம் பாடலாம்.